Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி தேங்காய் பால் முறுக்கு. அரிசி மாவு உளுந்த மாவு இருந்தாலே முப்பதே நிமிஷத்தில் தேங்காய் பால் எடுத்து இந்த முறுக்கு செஞ்சிடலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிறிஸ்மஸ் டைமோட நிறைய பண்டம் செய்வோம். அதில் இந்த முறுக்கையும் நீங்கள் செஞ்சு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். முறுக்கு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக உளுந்தை வறுத்து எடுத்துக்கிடலாம். நம்மளுக்கு உளுந்தினுடைய அளவு தேவையில்ல, அதை வந்து நம்ம வறுத்துட்டு அதை பவுடர் ஆக்கணும். அதை தான் நம்ம அளந்து எடுத்துக்கிட போகிறோம். அதனால நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உளுந்து எடுத்து இதை வறுத்து எடுத்துக்கோங்க. நிறம் மாறிடக்கூடாது. அதே சமயத்தில் இதை நல்லா வறுபட்டு வந்திருக்கணும். நிறம் மாறிச்சு அப்படின்னா அந்த முறுக்குனுடைய கலர் வந்து நம்மளுக்கு வெள்ளையாக கிடைக்காது, கொஞ்சம் நிறம் மாறி கிடைக்கும். அதனால மிதமான தீயில வச்சு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கையை வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சூடாக இருக்கும். அது வரைக்கும் வறுத்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ அடுத்த ஸ்டெப்பாக நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கிடலாம். நான் இன்னைக்கு ஒரு முழு தேங்காய், அதாவது பெரிய சைஸில் இருக்கிற தேங்காய் எடுத்திருக்கிறேன். இந்த தேங்காவை நீங்கள் துருவிட்டும் பால் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதாக பல்பெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு அப்படி கூட நீங்கள் பால் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கிடலாம். இந்த தேங்காய் பாலில் முதல் தேங்காய் பாலும் எடுத்துக்கோங்க, ரெண்டாம் தேங்காய் பாலும் எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ரெண்டும் ஊற்றி காணாத பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் முறுக்கு பிசைஞ்சு எடுக்கிறதா இருந்தால் கூட எடுத்துக்கிடலாம். இப்போ நான் முதல் தேங்காய் பாலும் எடுத்து வச்சுட்டேன், ரெண்டாம் தேங்காய் பாலும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை நீங்கள் அப்படி ஓர ஓரமாக வச்சுட்டு நம்ம வறுத்து ஆற வச்சிருக்கிற உளுந்தை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பவுடராக இருக்கணும். அது மாதிரி பொடி கண்ணை வச்சு நீங்கள் இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உளுந்த மாவை ரெடி பண்ணியாச்சு. நான் இன்னைக்கு இந்த இரநூற்றி ஐம்பது எம்எல் கப்பில் தான் நான் எல்லாத்தையும் அளந்து எடுத்திருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு நான் உளுந்த மாவு எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த ஒரு கப் உளுந்த மாவை நம்ம ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிக்கிடலாம். அது கூடயே நாலு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கிடலாம். நம்ம வீட்டில் உள்ள மாவு, கடையில் வாங்கின மாவு, எந்த மாவுனாலும் வாங்கிக்கிடலாம். நாலு கப் அளவு பச்சரிசி மாவு அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு நம்மளுக்கு உளுந்த மாவு தேவை. இப்போ அடுத்ததாக இந்த மாவு கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூடயே சீரகம், அப்படி இல்லைன்னா ஓமம், இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் போச்சுல அந்த உள்ளங்கைகளால் நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி கசக்கிட்டு சேர்த்திங்க அப்படின்னா அந்த முறுக்கு நம்மளுக்கு நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது கூடயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த பெருங்காயத்தூள்லாம் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துருக்கணும் முறுக்கு ரெசிபிக்கு. இப்போ இந்த முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் மாவை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு காணலன்னா கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வனஸ்பதி சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா எண்ணெயோட நம்ம சூடாக்கிட்டு சேர்த்துக்கலாம். எது சேர்க்கிறதா இருந்தாலும் அளவோட சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா முறுக்கு நம்மளுக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். ஆனால் அந்த மாவு புளியும் போச்சுல நம்மளுக்கு எண்ணெயில் அத்தத்து போயிடும், அதாவது பிரிஞ்சு போயிடும் முறுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அந்த உப்பு மாவுல எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ முதல் தேங்காய் பால் விட்டு மாவை ஒன்று போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் மாவு பிசைறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாதாரணமாக சப்பாத்தி பூரிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சு எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரேடியாக நீங்கள் தேங்காய் பால் அப்படியே ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க. இப்போ எனக்கு முதல் தேங்காய் பால் காலி ஆயிருச்சு.
நான் ரெண்டாம் தேங்காய் பால் விட்டு தான் இந்த மாவை நான் பிசைஞ்சு எடுக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு ரெண்டாம் தேங்காய் பாலும் காணாத பட்சத்தில் நீங்கள் சாதாரணமாக தண்ணி விட்டே நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். அதனால ஒன்றுமே இல்லை. மாவுடைய பதம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வந்திருக்கணும். இப்படி வந்தால் தான் நம்மளுக்கு பிழியும் போச்சில் ரொம்பவே சுலபமாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் மாவு எடுத்து முறுக்கு அச்சில் வச்சு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கிடலாம். இதில் ஒரு முக்கியமான டிப்ஸ் இருக்குது. நம்ம அச்சில் வச்சதுக்கப்புறமா மீதி இருக்கிற இந்த மாவு வந்து காற்றுப்பட்டு வாடிடக்கூடாது. அதுக்காக நீங்கள் ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு பிழிஞ்சிட்டு உதறிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த மீதி இருக்கிற மாவுல இப்படி மூடி வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்மளுக்கு அந்த மாவு நல்லா வாடாமல் இருக்கும். இப்போ உங்களுக்கு நான் அதை பிழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. முறுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக அந்த மாவு வருது பாருங்க. அக்கவே இல்லை பாருங்க. நீங்கள் இதை மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக வரும். இப்போ ஒரு வாழை இலை அப்படி இல்லைன்னா ஒரு கண்ணாடி கவர் எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக என்ன வேணால் ராவராக இருந்தால் ராவிக்கோங்க. இதை மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த முடிவு பகுதியை கைகளால் லைட்டாக அப்படியே அமுத்தி விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதான். இதை மாதிரி நீங்கள் எத்தனை எத்தனை முறுக்கு செய்யணுமோ செஞ்சு வச்சுக்கிடலாம். இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெயினுடைய சூடு வந்து ரொம்பவே முக்கியம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடாக்கிக்கோங்க. நல்லா சூடானது உங்களுக்கு தெரியும்னா சின்னதாக கொஞ்சம் மாவு எடுத்து போட்டிங்க அப்படின்னா உடனே மேலே எலும்பி வரும். இப்போ அந்த நேரத்தில் நம்ம சூடாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ நீங்கள் முறுக்கை ஒவ்வொன்றா சேர்த்துக்கிடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு முறுக்கு சேர்க்குறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் எண்ணெயை சேர்த்து நீங்கள் சூடாக்கிக்கோங்க. இப்போ முதல்ல இதை மாதிரி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா அழகாக பெர்ஃபெக்டாக முறுக்கு மேலே எலும்பி வந்திருக்கு பாருங்க. இதை மாதிரி வந்துருந்துச்சுன்னா அந்த எண்ணெயினுடைய சூடு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ முதல்ல அந்த சலசலப்பும் நிறைய இருந்தது மாதிரி இருக்கும். இப்போ அந்த முறுக்கு நல்லா வெந்துட்டு அப்படின்னா அந்த ஒரு சைடில் உள்ள சலசலப்பு எல்லாமே அடங்கிரும். அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கோங்க. இப்போவும் நம்மளுக்கு அடுத்த சைடும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் முறுக்கை எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். நான் முறுக்கை உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது பாருங்க. இது லைட்டான தித்திப்பாக இருக்கும். அதாவது நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்குறோம் இல்லையா, ஒரு மைல்டான இனிப்போட நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஃபெஸ்டிவல் டைமோடலாம், அதாவது கிறிஸ்மஸ் டைமோடலாம் நிறைய நம்ம பண்டம் செய்வோம். அதில் ஒரு முறை நீங்கள் முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா இதே மாதிரி நீங்கள் மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.